நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிற தேவன் இந்த நாளையும் அப்படியே நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள். அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறார். எவ்வளவு நேசிக்கிறார்? ஜீவனை கொடுக்கிற அளவிற்கு நேசிக்கிறார். அவருடைய அன்பு வந்து அவ்வளவு பெரியது. அவருடைய சிநேகம் அவ்வளவு பெரியது. அவர் வந்து உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே நேசித்தார். இப்பொழுதும் நம்மை நேசிக்கிறார். நம்மில் அன்பு கூர்ந்ததினால நம்ம அழிந்து போகக்கூடாது என்பதில் மிகவும் கவனமுள்ளவராய் இருக்கிறார். இன்று வரை நம்மை பாதுகாத்து வருகிறார். இன்று வரை அவருடைய கிருபை நம்ம மேலே இருக்கிறது என்று நமக்கு அவர் போதிக்கிறார். இன்று நம்மை வழி நடத்துகிறார். நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் நானும் அவரை சிநேகிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் மேலே அன்பு கூற வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அந்த நட்பை வந்து அவர் ரொம்ப விரும்புகிறார். சிநேகம் பார்க்க பாராட்டுறவங்க சொந்தமாக சிநேகம் பாராட்டணும் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அப்படி நீங்கள் இயேசுவை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அவரை சிநேகிக்க கூடாதபடி அநேக காரியங்கள் உள்ளே வந்து விடுகிறது. யாக்கோபு நாலு நாலு வாசித்தீங்கன்னா, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்னு போட்டிருக்கு. அன்பானவர்களே, உலகத்தை சிநேகிக்கிறவர்கள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீர்கள் என்று யோவான் எழுதுகிறார். உலகத்தில் உள்ளது மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்தில் உள்ளவைகள். இதற்கு மேலே யார் நாட்டம் வைக்கிறார்களோ, பாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பகைஞராயிருக்கிறார்கள். யாக்கோபு சொல்கிறாரு, அவங்களுடைய தேவன் வயிறு அப்படின்னு சொல்கிறார். உலகத்துக்கு அடுத்தவைகளையே அவர்கள் தேடுகிறார்கள் என்று எழுதுகிறார்கள். நீங்கள் நானும் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்று வேதாகமம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் கொஞ்சம் நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம யாரை நேசிக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறோமா இல்லை உலகத்தை நேசிக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை சிநேகிப்போம். அவரை சிநேகிக்கிறவர்களை அவர் சிநேகிக்கிறார்.
அவர் மேலே அன்பாக இருக்கிறவர்களை அவர் அன்பாக இருக்கிறார். அதனால் அவரில் அன்பு கூறுவோம், அவரில் அன்பு கூறுவோம், அவர் மேலே நம்முடைய அன்பை வைப்போம். அந்த அன்பு மாறாத அன்பு, நித்திய அன்பு. உலகத்தில் உள்ள அன்புலாம் மாறி போயிடும். மனுஷனுடைய அன்பு மாறிடும், இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறுகிறதில்லை. அந்த அன்பில் நீங்களும் நானும் களி கூறுவோம். கர்த்தர் நிச்சயமாக அந்த அன்பில் நம்மை நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆமேன், ஆமேன்.